Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டே டு டே லைஃப்பில் நிறைய பேரை சந்திக்கிறோம், நிறைய பேரை பார்க்குறோம். ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம மனசு சிலதை ஏற்றுக்க மறுக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயம் நமக்கு நடந்தாலும் இது வந்து நல்லதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளால ஏற்றுக்க முடியல, ஏற்றுக்கவும் நம்மளால பழக முடியல. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம நினச்சது நடக்கணும் அப்படிங்கிற தாட் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன கதை, நான் படித்த கதையை வந்து நான் ஒரு இதாக சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு குதிரை வச்சிருந்தாரு. அந்த குதிரையை நம்பி தான் அவரோட வாழ்க்கையே இருந்தது. ஒரு குதிரை வச்சிருந்தாராம். அவர் வந்து ரொம்ப பாசிட்டிவ் பர்சன். ஒரு நாள் அந்த குதிரை ஓடி போயிடுச்சு, எங்கேயோ ஓடிடுச்சு, காணா போயிடுச்சு. அப்போ அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ பாவம் குதிரை ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே, நடந்ததெல்லாம் எனக்கு நல்லதுக்கே அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க உங்களோட குதிரை போயிடுச்சு, உங்களுக்கு வந்து வேற வருமானத்துக்கு வழி இல்லை, ஆனால் இந்த நிலைமையில கூட நீங்கள் சொல்கிறீங்க நடந்ததெல்லாம் நல்லதுக்கேன்னு அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் ஒரு 2 நாள் அவர் பொறுமையாக இருக்காரு. அந்த 2 நாள் கழிச்சு அந்த குதிரை வந்து ஒரு 12 குதிரைகளோட திரும்ப வருது. ஒரு குதிரையா போனது 12 குதிரைகளோட திரும்ப வருது. அப்ப அது வந்து எல்லாம் சொல்றாங்க, பரவாயில்ல, you are a luckiest person, அதனாலதான் ஒரு குதிரை தொலைஞ்சு போய் 12 குதிரையா திரும்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அப்பயும் அவர் என்ன சொல்றாரு, ஓகே நடப்பதெல்லாம் எனக்கு நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு நாள் அவரோட மகன், ஒரே மகன் வந்து அந்த குதிரை மேல போய் விழுந்து காலை உடைச்சிட்டாரு. காலை உடைச்சிட்டு வீட்டுக்கு வராரு. எல்லாரும் சொல்றாங்க, ஐயோ பாரு உன்னோட ஒரே பையன் காலை உடைச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரு அதுக்கும் சொல்றாரு, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நேரத்துல போர் வருது. போர் வரும்போது அந்த ராஜா வந்து ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் போருக்கு கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லா வீட்டுல இருந்தும் அவங்கவுங்க ஒரு பையனை அனுப்பி விடுறாங்க. ஆனா இவருக்கு இருக்கிறது ஒரே பையன். அவருக்கு கால் உடைந்த காரணத்தினால அவர் வந்து போகல. அந்த போருக்கு போற எல்லாமே அந்த போர்ல மாண்டுடுறாங்க. ஸோ அப்பயும் அவர் சொல்றாரு, எனக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் நம்ம வளர்த்துக்கணும், ட்ரை பண்ணலாம். பட் எது நடந்தாலும் அதை நம்மளால மாற்றவோ எதுவும் பண்ணவோ முடியாது. ஸோ எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கடந்து போயிட்டே இருப்போம்.